யாழ் கலாலயா பயிற்சியகம் நாற்பது ஆண்டுகளாக மகளிருக்கான தனித்துவமிக்கதொரு பயிற்சி நிலையமாக திகழ்வதோடு, அனுபவமிக்க மற்றும் தன்னலமற்ற பயிற்றுவிப்பாளர்களின் வழிகாட்டுதலில் உங்கள் கனவுகளை நனவாக்கும் நம்பகமான பயிற்சி மையம். கேக் மற்றும் ஐசிங் பயிற்சி, எட்டு வகையான ஐசிங், இருபதற்கும் மேற்பட்ட சுகர் ஃப்ளவர்ஸ், மேலும் அனைத்து விதமான கேக் வகைகள். சிகை அலங்கார பயிற்சி, முடிவெட்டுதல், நிறமிடுதல், ஸ்ட்ரெய்ட்னிங் செய்தல் வரை முழுமையான பயிற்சி. அழகுக்கலை, பத்திற்கும் மேற்பட்ட ஃபேஷியல் அலங்காரம், இந்து கிறிஸ்தவ மணப்பெண் அலங்காரம், வித்தியாசமான சேலை அணியும் முறைகள். சான்றிதழ் மற்றும் சான்றிதழ் அற்ற தையல் பயிற்சி, சான்றிதழ் அற்ற சமையல் பயிற்சிகள். கலாலயாவின் இரண்டு விசேட சிற்றுண்டிகள், biryani, Chinese mix noodles, fried rice, மேலும் சிக்கன் கறி வகைகள் பயிற்றுவிக்கப்படும். இப்பாடநெறிகளை குறைந்த கட்டணங்களில் கற்றுக்கொள்ள சிறந்த இடம் யாழ் கலாலயா பயிற்சியகம்.